முருகாச்சரணம். THIRUPPUGAZH இசை வழிபாடு புத்தகத்தில் 7வது பாட்டு. இது THIRUPPARANKUNDRAM-த்தை பற்றிய பாட்டு. இதை ஹிந்தோள ராகத்திலேயோ வராளி ராகத்திலேயோ பாடலாம். அங்கதாளத்தில் திஸ்ர திருப்புடையில் அமைச்சு கொடுத்துருக்கார் நம்ம குருஜி இதை பாடுறதுக்கு. இந்த பாட்டு THIRUPPARANKUNDRAM ஆறுபடை வீடுகளில் முதல் படை வீடு THIRUPPARANKUNDRAM. அந்த THIRUPPARANKUNDRAM-த்தை பற்றிய பாட்டு. கரு அடைந்து அப்படின்னு ஆரம்பிக்கும். கரு அடைந்து பத்துற்ற திங்கள் வயிறு இருந்து முற்றி பயின்று கடையில் வந்து உதித்து குழந்தை வடிவாகி கழுவி அங்கு எடுத்து சுரந்த முலை அருந்துவிக்க கிடந்து கதறி அங்கை கொட்டி தவழ்ந்து நடமாடி அரைவடங்கள் சுட்டி சதங்கை இடு குதம்பை பொற்சுட்டி தண்டை அவை அணிந்து முற்றி கிளர்ந்து வயதேறி அரிய பெண்கள் நட்பை புணர்ந்து பிணி உழன்று சுற்றித் திரிந்து அமையுமுன் கிருபை சித்தம் என்று பெறுவேனோ. இதில் ஒரு குழந்தை கர்ப்பத்தில் உருவாகி வளர்றதுலேருந்து பெரியவனாகி எல்லா ஸ்டேஜஸையும் எக்ஸ்பிளைன் பண்ணுறார். கரு அடைந்து முதல்ல கரு ஃபார்ம் ஆகுது, இந்த குழந்தை ஃபார்ம் ஆகிறது. 10 உற்ற திங்கள், அது திங்கள்னா இந்த இடத்துல மாதங்கள், 10 மாதம் அது வயத்தில் இருக்கணும். அதனால் கரு அடைந்து 10 உற்ற திங்கள் வயிறு இருந்து, வயத்தில் 10 மாதம் இருக்குது. அடுத்தது முற்றி, அப்போ 10 மாதம் முழுசாக இருந்துருத்துன்னா ஃபுல்லி க்ரோன் ஆயிடுறது. முற்றினாக்க மெச்சூர், நல்ல ஃபுல்லாக க்ரோன் அப் ஆயிடுறது. அதுக்கப்புறம் பயின்று அப்படின்னு போடுறார். இதுக்கு தனி சிக்னிஃபிகன்ஸ் கடைசியில் சொல்கிறேன். பயின்றுனா கற்றுக்கொண்டு, தெரிந்து கொண்டு.
அடுத்தது கடையில் வந்து உதித்து, குழந்தை பிறப்பதற்கான கடை வாயில வந்து உதித்து குழந்தை வடிவாகி குழந்தையா வெளியில் வருது. ஒரு கரு வயத்தில் 10 மாதம் இருந்து நல்ல வளர்ந்த அப்புறம் ஒரு குழந்தையா வெளியில் வருது. குழந்தை வெளியில் வந்த உடனே அதை கழுவி எடுத்துட்டு தாய் வந்து பால் ஊட்டி அதை வளர்க்குறா இல்லையா? கழுவி அங்கு எடுத்து சுரந்த முலைப்பால் அருந்து விக்க கிடந்து கிடந்து, ஏன்னா அந்த குழந்தை படுத்துன்னு தான் இருக்கும், எழுந்து நடமாடாது. மற்ற மிருகங்கள்லாம் வந்து பிறந்த உடனேயே வந்து எழுந்து நின்றுடும். ஒரு மாடு கண்ணுக்குட்டி போட்டதுனாக்கா அந்த கண்ணுக்குட்டி பிறந்த உடனே எழுந்து நின்றுடும். ஆனால் மனுஷ ஜென்மம் அப்படி இல்லை. அது 3 மாதம் 4 மாதம் படுத்துட்டே இருக்கும். 5 மாதத்துக்கு அப்புறம் தான் உட்கார ஆரம்பிக்கும். அதனால் கிடந்துன்னு போடுறாரு இந்த இடத்துல. கழுவி அங்கெடுத்து சுரந்த முலைப்பால் அருந்து விக்க, அருந்து விக்க, அருந்துதெல்லாம் குடிக்கிறது, அருந்து வித்தல்னாக்க குடிக்க வைக்கிறது. தாய் பால் ஊட்டுறா இல்லையா? அருந்து விக்க கிடந்து கதறி ரொம்ப அழுந்து அங்கை கொட்டி கையால் கை தட்டி, படுத்துன்னு இருக்கிற போதே குழந்தை வந்து கையெல்லாம் தட்டும் இல்லையா? அந்த கையை ஆட்டி அது பண்ணுறதுக்குன்னு அங்கை கொட்டி, அங்கைனா உள்ளங்கை, கதறினாக்கா அழுதல், குழந்தை அழுறது. குழந்தையோட டெவலப்மெண்ட்டெல்லாம் சொல்கிறார். முதல்ல வெளியில் வர்றது குழந்தை, அப்புறம் அம்மா தாய்ப்பால் ஊட்டினதுக்கப்புறமா அது படுத்துனே தான் இருக்குது. ஆனால் அப்பப்போ அழறது. அதுக்கப்புறம் அது கையை கொட்டின்னு சிரிக்கும், கை ரெண்டும் சேர்ந்து சிரிக்கும், கையை கொஞ்சம் மேலே தூக்கும். அடுத்தது வந்து கதறி அங்கை கொட்டி, அதுக்கப்புறம் தவழ்ந்து தவழ ஆரம்பிக்கும். அப்புறம் நடமாடி நடக்க ஆரம்பிக்கிறது. குழந்தை நடக்க ஆரம்பிக்கிற போது காலில் கொலுசு சதங்கை எல்லாம் போட்டு அழகு பார்க்குறோம் இல்லையா? குழந்தை நடக்க ஆரம்பிச்சுடுத்து காலில் கொலுசு போடு அப்படிம்போம், இந்த சத்தம் கேட்கட்டும் அப்படின்னு. அரை வடங்கள் கட்டி, அரைனாக்க இடுப்பு, இடுப்பில் வந்து மணி கட்டி, சதங்கை இடு குதம்பை பொற்சுட்டி தண்டை, இதெல்லாம் ஆபரணங்கள். சதங்கை காலில் தான் போடுவோம். இடு குதம்பை அதுவும் வந்து இந்த சின்ன சின்ன மணிகளால் ஆன ஒரு ஆபரணம், ஒரு நகை.
இதையெல்லாம் போட்டு அவை அணிந்து, அணிந்துனாக்க போட்டுக்கிறது. முற்றி அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக மெச்சூர் ஆகிறது. முற்றினாக்கா வளர்றது, க்ரோ ஆகிறது. முற்றி கிளர்ந்து வயதேறி. கிளர்ந்துனாக்க உள்ளே இருக்கிற உணர்வுகள்லாம், உள்ளே இருக்கிற ஃபீலிங்ஸ் எல்லாம் டெவலப் ஆக ஆரம்பிக்கிறது. சின்ன குழந்தையிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து அந்த வாலிப பருவம் வரும்போது வயது ஏறி பெரியவனாகிறது. அந்த வயது ஏறினாக்க அரிய பெண்கள் நட்பை புணர்ந்து, பெண்களோட ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கணும், நட்பை தேடுகிறது. புணர்ந்துன்னா தேடுறது. பிணி உழன்று, அதனால கஷ்டங்கள் வருது. சுற்றி திரிந்து எங்கெங்கெல்லாமோ போகிறோம் இல்லையா? அந்த இதெல்லாம் வரத்துக்கு முன்னாடி அமையும் முன் கிருபை சித்தம் என்று பெறுவேனோ. இந்த மாதிரி எல்லாம் பிணி உழன்று இந்த என்னென்னவோ வாழ்க்கையில் செயல்களெல்லாம் செஞ்சுட்டு அங்கே இங்கெல்லாம் ஆசைகள் எல்லாம் ஈடுபட்டு நடந்து கஷ்டப்பட்டு இருக்கிற எனக்கு எப்போ வந்து எனக்கு மோட்சம் கிடைக்கும், எப்போ எனக்கு வந்து உன்னோட கிருபை கிடைக்கும்.